நிறைவாழ்வை நோக்கி திருப்பயணம் பாருலகில் செல்லுவோம். அருள் வாழ்வு தரும் வார்த்தைகளால் நன்மைகளை நாம் செய்வோம். செல்வோம், விரைந்து செல்வோம், நிறைவாழ்வை நோக்கிய செல்வோம். செய்வோம், விரைந்து செய்வோம், இனி புதியதொரு உலகினை செய்வோம். சுமை சுமக்கும் தோள்களுக்கு வலிமையினை ஊட்டுவோம். சுகம் மறந்த மாந்தருக்கு வளமையினை காட்டுவோம். இரு கரங்கள் விரித்து இங்கு வாடுவோரை தேற்றுவோம். இறையரசின் கனவுகளை நாடுதோறும் சாற்றுவோம். செல்வோம், விரைந்து செல்வோம், நிறைவாழ்வை நோக்கிய செல்வோம். செய்வோம், விரைந்து செய்வோம், இனி புதியதொரு உலகினை செய்வோம்.
புதியதொரு
செல்வோம்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகில் உள்ள அரசர்களே,
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
புகழ்ந்தேத்துங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை. இயேசு வானத்தை அன்னார்ந்து பார்த்து வேண்டியது, தூய தந்தையே, நாம் ஒன்றாய் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான். இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்லுகிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டுமென்று நான் வேண்டவில்லை, தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுமென்றே வேண்டுகிறேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Holy Father, consecrate them in the truth. Your word is truth. யோவான் பதினேழு பதினேழு. தூய தந்தையே, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Being Christian is not the result of an ethical choice or a lofty idea, but the encounter with an event, a person which gives life to a no- new horizon. கிறிஸ்துவனாய் இருப்பது ஒழுக்க நெறி தேர்ந்தெடுத்தலோ அல்லது உயரிய எண்ணத்தின் முடிவோ அல்ல. ஆனால் வாழ்வுக்கு மாறாக ஒரு தொடுவானம் அளிக்கும் சம்பவத்தையோ மனிதனையோ சந்தித்ததாகும்.
கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவம் என்பது ஒரு சமய கோட்பாடுகள் நிறைந்த புத்தகம், அதை கடைபிடிக்க வேண்டும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்று அல்ல. அது தனி மனிதனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருப்பது, அவரை தெரிந்து வைத்திருப்பது, என்கவுண்டரிங் the person, இயேசு கிறிஸ்துவை தெரிந்து அவர் வழியாக அவரை பற்றி தெரிந்து கொள்ளுதல். இந்த அனுபவங்கள் தான் நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. எனக்கு எது உண்மை என்பதை தெளிவுபடுத்தினால் நான் அதை விட்டு போக மாட்டேன். என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? இந்த வார்த்தைகளின் பின்னால் இருக்கக்கூடியது நான் ஆயனை முழுமையாக நம்புகிறேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு சமயம், ஒரு வாய்ப்பு இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய தகுதியை நான் பெற வேண்டும். என்ன தகுதி? முதலில் நான் அதை பெறுவதற்கான தகுதி என்னுடைய உள்ள சுத்தம், the purity of intention, என்னுடைய கருத்தின் மாசின்மை. என்ன கருத்து? நான் ஆண்டவரை பின்பற்றுவேன். எதற்காக? எனக்கு எல்லாம் நல்லது செய்வார், கண்ணை குத்த மாட்டார், காசு கொடுப்பார், பணம் கொடுப்பார், இவைகள் அல்ல. இவைகள் எல்லாம் வியாபார நோக்கம் அல்லது ஒரு பேரம் பேசுதல். நான் உனக்கு இதை கொடுப்பேன், நீ எனக்கு இது கொடு. இப்போ நாட்டு நடப்பில் எங்கே பார்த்தாலும் ஒரே டிராஃபிக் அலையுது, எப்படியாவது காசை கொடுத்து ஓட்டு வாங்கினா போதும் என்று இப்படியும் அப்படியும் வெயிலை விட பயங்கரமாக உருக்கம். இது ஒரு வியாபார நோக்கம், யுக்தி. நான் உனக்கு காசை கொடுக்கிறேன், நீ எனக்கு ஒன்று ஓட்டை கொடு, எனக்கு ஓட்டு போடு, அதுதானே. அப்படி அல்ல. அல்லது நமக்குள் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு பக்தி முயற்சி. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, மக்கள் இப்பொழுது சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நம்ம வீட்டில் யாருக்காவது பிள்ளைகளுக்கு உடல்நலம் சரியில்லையா, உடனே ஒரு ஐம்பது பைசா ஒரு ரூபாய் எடுத்து துணியில கட்டி மஞ்சள் நினைச்சு கையில கட்டிடுறாங்க. நேர்ச்சி கடன். கடவுளே என் பிள்ளையை காப்பாத்து, நான் உனக்கு நேர்ச்சை செய்கிறேன், நீ என் குழந்தையை காப்பாற்று.
அது இப்பொழுது கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இறைவனிடம் வேண்டுவோம், நிச்சயமாக வேண்ட வேண்டும். ஆனால் இந்த பேரம் பேசுவது என்றதை நாம் உணர்கிறோமா? தெரிந்து வைத்திருக்கிறோமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி கூறுகிறேன், உனக்கு நான் நேர்ச்சை செய்கிறேன், நீ செய்த நன்மைகளுக்கு நிச்சயமாக நன்றி பாராட்டுவேன், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை எவ்வளவு தூரம் குறைத்து மதிப்பிடுகிறோம் என்பது இந்த செயல் வெளிப்படுத்துகிறதே. அதுவும் கடவுள் உடனே வந்துடணும். ஆபத் வந்தாவனா கூப்பிட்ட குரலுக்கு உடனே வா என்று அழைக்கிறோமே, அதற்கு எவ்வளவு தூரம் நாம் உகந்தவர்களாக இருக்கிறோம். இதைத்தான் அந்த பியூரிட்டி ஆஃப் இன்டென்ஷன் என்று சொன்னேன். நம்முடைய எண்ணங்கள் தூய்மையாக இருத்தல் வேண்டும். எனவே மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. குறள் முப்பத்தி நான்கு. உன்னுடைய மனத்துக்கண் மாசிலன் ஆதல், உன்னுடைய மனம் எத்தகைய மாசு இல்லாமல் இருத்தல் வேண்டும். இப்படி பேரம் பேசுதல் அல்லது ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து நான் இப்படி காய் நகர்த்தினேன் என்றால் எனக்கு இப்படி கிடைக்கும் என்று தேர்தல் யுக்திகள், வியாபார யுக்திகள், தந்திரங்கள் இதெல்லாம் பார்க்கிறோம். ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த துரோகம் என்பதற்கும் நம்பிக்கை துரோகம் என்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டும் ஒண்ணுதான். நம்பிக்கையை நீ கொலை செய்வதனால்தான் அது துரோகமாக மாறுகிறது. உன் மீது வைத்த நம்பிக்கை அது சரியாக இல்லை என்றால் அது தவறு. மனத்துக்கண் மாசில நாதல், அது செய்கையாக இருந்தாலும் சரி அல்லது உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணமாக இருந்தாலும் சரி, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் மிக சிறந்த ஒரு விழுமியம். God has created me to do him some definite service. He has committed some work to me which he has not committed to another. I am a link in a chain, a bond of connection between persons. He has not created me for nothing. Therefore, I will trust him whatever, wherever I am. இதை உள்ளத்தின் ஆழத்தில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். மிக அருமையான வார்த்தைகள், ஜான் ஹென்றி நியூமனுடைய வார்த்தைகள். நம்முடைய உள்ளத்தில் எண்ணத்தில் பதிந்து கொள்ள வேண்டியவை. ஆழ்ந்த அர்த்தத்தை உணர முடியும். கடவுள் தனக்கென குறித்து ஒரு பணிக்காக என்னை படைத்தார். வேறொருவருக்கு இல்லா ஒரு பொறுப்பை எனக்கு அளித்துள்ளார். நான் சங்கிலியில் ஒரு இணைப்பு, மனிதர்களை ஒன்றுபடுத்தும் ஒரு பந்தம். ஒன்றுமில்லாமைக்காக நான் படைக்கப்படவில்லை. ஆகையால் எதுவாயினும் எங்காகிலும் நான் அவரை நம்புவேன்.
மந்திரமாவதும் மாமருந்தாவதும் தந்திரமாவதும் தானங்களாவதும் சுந்தரமாவதும் தூய் நெறி ஆவதும் எந்தை பிராந்தன் இணையடிதானே. அந்த மந்திரமோ தந்திரமோ மாமருந்தோ அல்லது தானங்களோ எதை செய்தாலும் இறைவனுடைய இணையடி, அவருடைய பாத கமலம், அதற்கு பிறகுதான் அனைத்தும். இதைத்தான் மார்த்தாள் மரியாள் நிகழ்ச்சியில் பார்க்கிறோம். மார்த்தா மார்த்தா, நீ பல காரியங்களை பற்றி கவலைப்படுகிறாய், மரியாள் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார், அவரிடமிருந்து அது எடுக்கப்பட மாட்டாது. நல்ல பங்கு எது? ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து இருப்பது ஆனந்தம் தருகிறது. ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது நிம்மதியை தருகிறது. How sweet is your dwelling place, O Lord. ஆண்டவரே, நீர் இருக்கின்ற இடமே இனிமையானது, உன்னுடைய இணையடிகளை பற்றி இருப்பது இனிமையானது. ஆகவே உன்னை நான் சிக்கன பற்றி கொண்டிருக்கக்கூடிய பக்தனாக என்னை மாற்றும். It is different to be in the world and to be of the world. The disciples had to be in the world, not of the world. உலகில் இருப்பதற்கும் உலகினதாக இருப்பதற்கும் வேறுபாடு உண்டு. சீடர்கள் உலகில் வாழ வேண்டி இருந்தது, உலகினதாக அல்ல. நாம் இந்த உலகில் இருக்கிறோம், வாழ்கிறோம். ஆனால் உலகத்தின் கோட்பாடுகள் கண்ணோட்டத்தின்படி அல்ல. இறைவனுடைய கண்ணோட்டம், இறைவனுடைய வழி, அந்த நிறைவாழ்வை நோக்கி நம்முடைய திருப்பயணம். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையானது இந்த நிறைவாழ்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏதோ நாள் கழிகிறது என்று அல்ல, வாழ்க்கையிலே ஒரு நாள் இன்னொரு நாள் என்று நம்முடைய வயது கூடிக்கொண்டே போகிறது என்று அல்ல. ஒவ்வொரு நாளும் அந்த நிறை வாழ்வை நோக்கி செல்லுகின்ற திருப்பயணம், அது அருள் தரும் வார்த்தைகளால், நன்மைகளால் நாம் அதை நிறைவு செய்ய வேண்டும். தோய்ந்தும் பொருள் அனைத்தும் தோயாது நின்ற சுடரே, தொடக்கு அறுத்தோர் சுற்றமே, பற்றி நீந்த அரிய நெடும் கருணைக்கு எல்லாம் நிலையமே. தோய்ந்தும் பொருள் அனைத்தும் தோயாது நின்ற சுடரே. நம்முடைய பாஸ்கா திரி நல்ல உதாரணம். பாஸ்கா திரியை ஏற்றி வைக்கும் பொழுது நாம் எல்லோரும் போய் அதில் நம்முடைய மெழுகு திரிகளை ஏற்றிக்கொண்டோம்.
அது குறைவுபடவில்லை, நின்று எரிந்து எல்லோருக்கும் ஒளி கொடுத்ததை போல. தொடக்கு அறுத்தோர் சுற்றமே எனக்கு எல்லா விதமான பந்த பாசங்களை எல்லாம் அகற்றி வரும் பொழுது, அகற்றி வருகின்றவர்கள் பந்த பாசத்தை அகற்றுபவர்கள் தான் உண்மையான சீடர்கள். பற்றி நீந்த அரிய நெடுங்கடனைக்கு எல்லாம் நிலையமே. அதை விடுத்து உன்னுடைய பாத கமலங்களை பற்றி இருக்கும் பொழுது அது எல்லா கருணையும் அருளையும் ஆசிரும் தருகிறது. முழந்தாள் இருப்போம். Lord Jesus, take my life and make it wholly pleasing to you. Sanctify me in your truth and guide me by your Holy Spirit, that I may follow you faithfully wherever you lead. ஆண்டவராய் இயேசுவே, என் வாழ்வு முழுவதையும் உமக்கு உகந்ததாய் மாற்றும். உண்மையினால் எம்மை உமக்கு அர்ப்பணமாக்கி உம் தூய ஆவியால் என்னை வழிநடத்தியருளும். அதனால் நீர் வழிநடத்தும் பாதையில் விசுவாசமுடன் பயணிப்பேனாக. எங்களுடைய எண்ணத்திலே தூய்மை இருக்கக்கூடிய வகையில் எண்ணங்களை உருவாக்கியருளும். வாழ்வது உமக்காக என்ற கருத்திலே எங்கள் தாராளம் தியாகம் அமைவதாக. மரியாளை போன்று உம்முடைய பாத கமலத்தில் அமர்ந்து உம்முடைய அமுத வார்த்தைகளை நாங்கள் சிந்தித்து நடக்கக்கூடிய வகையிலே எங்கள் உள்ளங்களை தெளிவுபடுத்தியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே என சொல்லி வந்தேன், எந்த எம்மென் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவன் என்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
பொருளும் இல்லை உன்னிடத்தில், உன்னிடத்தில் என்னை கொடுத்தே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.